வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயணம் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்க நல்லா இருப்பீங்க. இப்பொழுது இருக்கிறதை பார்க்கலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி சேனைகளின் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. வாழ்க்கையில வெற்றி பயணம் நோக்கி போய் கொண்டிருக்கிறீர்கள். ஒன்று காரியங்கள், இந்த உலகத்தில் அநேகர் ஒரு காரியத்தை மூவ் பண்றாங்க, ஒரு காரியத்தை செலக்ட் பண்றாங்க, ஒரு காரியத்தை தெரிந்து கொள்றாங்க. ஆனால் நிறைய சதவீதங்களை பார்க்கும்போது கிட்டத்தட்ட 80% உள்ளவர்கள் இதுல வெற்றி பெறதே ரொம்ப சிரமமா இருக்கிறது. 20% தான் வெற்றி பெறுறாங்க. அப்படி என்றால் என்ன? தேர்ந்தெடுப்பது முக்கியமல்ல, எந்த துறையை நாம் தேர்ந்தெடுக்கிறோமோ அந்த துறையை பற்றி நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு பெரிய ஒரு பிசினஸை நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்க, ஒரு ஜாப்பை தேர்ந்தெடுக்கிறீங்க, ஒரு வியாபாரத்தை தேர்ந்தெடுக்கிறீங்க, ஒரு சின்ன சின்ன வியாபாரங்கள், சின்ன சின்ன சிறு தொழில்கள், ஒரு பெரிய கம்பெனி வச்சு நடத்த முடியா இருக்கிறீங்க, பெரிய கான்ட்ராக்ட் வச்சு நடத்த முடியா இருக்கிறீங்க, ஏன் ஊழியத்தை வச்சு நடத்த முடியாது, சபை ஆரம்பிக்க முடியா இருக்கிறீங்க நீங்கள், அல்லது நீங்கள் திருமணத்தை தேர்ந்தெடுக்கலாம், கணவனை தேர்ந்தெடுக்கலாம், மனைவி தேர்ந்தெடுக்கலாம். இப்படி ஏதோ ஒரு காரியத்தை நீங்கள் தேர்ந்தெடுங்க. டிபார்ட்மெண்ட்டை, எந்த டிபார்ட்மெண்ட்டை எந்த துறையை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அந்த துறையை நீங்கள் வெற்றி பெறும்படியாகத்தான் தேர்ந்தெடுக்கிறீங்க. ஆனால் அது எப்படி உங்களுக்கு வெற்றியாகும் தோல்வியாகும் என்றால், எந்த துறையை எந்த டிபார்ட்மெண்ட்டை தேர்ந்தெடுக்கலோ, எந்த நபரை தேர்ந்தெடுக்கலோ அந்த நபரை குறித்து தெளிவான கற்றுக்கொள்ளுதல் இருக்க வேண்டும். நாம் கற்றுக்கொள்ளுதல் இல்லை என்றால் அந்த தேர்ந்தெடுப்பது நிமித்தம் நமக்கு என்ன உண்டாகும் என்றால் மிகப்பெரிய தோல்விகள் உண்டாகும். அதில் தேர்ந்தெடுப்பது தவறு கிடையாது. அந்த துறை எப்படிப்பட்டது என்பதை நாம் கற்றுக்கொள்வதுதான் வெற்றியின் ரகசியம் இருக்கிறது. அதனால நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் இப்பொழுது எந்த துறையில ஈடுபட்டிருக்கிறீங்களோ அந்த துறை ஒரு தேர்ந்தெடுத்திருக்கலாம். ஆனால் இப்போது நீங்கள் கற்றுக்கொள்ள ஆரம்பிங்கள். அதை கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள என்ன உண்டாகுது என்றால் அந்த துறை உங்களுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். அதனால் எதையுமே நீங்கள் கற்றுக்கொள்ளாமல் ஒரு காரியத்தை நீங்கள் செலக்ட் பண்ணாதீங்க. எந்த ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ளாமல் அந்த துறையை நீங்க மூவ் பண்ணாதீங்க, உள்ளே நுழையாதீங்க. அதுக்காக நீங்க வெயிட் பண்ணி கொண்டு கற்றுக்கொண்டு அந்த துறையில் நுழைவது உங்களுக்கு சமாதானம், உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வரும். இதுதான் யார் பாஸ் ஆவாங்க யார் ஃபெயில் ஆவாங்க என்றால், எந்த துறையை தேர்ந்தெடுத்து கற்றுக்கொள்றார்களோ அவங்களை பாஸ் ஆவார்கள். எந்த துறையை தேர்ந்தெடுத்து கற்றுக்கொள்ளாமல் விட்டுறாங்களோ அந்த துறையில் உள்ளவர்கள் ஃபெயில் ஆவார்கள். ஆனால் நான் சொல்லுகிறேன், உங்களை பாஸ் ஆகும்படியாகத்தான் கர்த்தர் அழைத்திருக்கிறார். அப்படி என்றால் அதை பாஸ் ஆக வேண்டும் என்றால் கற்றுக்கொள்ளும். அப்படி கற்றுக்கொள்ளும் என்ன நடக்கிறது என்றால், ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.